SPOKEN ENGLISH 44 மாதிரி வாக்கியங்களில் பயிற்சி இலவசம். 9443178551. பாடங்களின் PDF இலவசம். இது நான்காவது வரி மரியாதை பே சுகள். எதிர்மறையில் ப்ளீஸ் கூட்டல் don't D கூட்டல் V1 ல தொடங்கி பே இண்டும். உதாரணங்கள்: மெதுவாக படிக்காதீங்க. Please don't read slowly. இங்கே எழுதாதீங்க. Please don't write here. அங்கே போகாதீங்க. Please don't go there. கீழே கேள்விகளின் பதில்களை ப்ளீஸ் கூட்டல் don't D கூட்டல் V1 ல தொடங்கி சொல்லுங்க. நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால். இந்த வரியில் பே ச தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். ஒரு துண்டு எடுக்காதீங்க. லைட்டை போடாதீங்க. லைட்டை அணைக்காதீங்க. உன் டிபனை சாப்பிடாதீங்க. வேகமாக ஓடாதீங்க. உங்க நோட் எடுத்துட்டு போகாதீங்க. உங்க ஷுவை போட்டுக்காதீங்க. உங்க தம்பியை கூட்டிட்டு போகாதீங்க. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் கேளுங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால் தான் இன்று முதல் இந்த மாதிரி வாக்கியத்தில் இங்கிலீஸ்ல பேச முடியும். அதனால் மறுபடியும் கேளுங்க. SPOKEN ENGLISH 44 மாதிரி வாக்கியங்களில் பயிற்சி இலவசம். 9443178551. பாடங்களின் PDF இலவசம். இது நான்காவது வரி மரியாதை பே சுகள். எதிர்மறையில் ப்ளீஸ் கூட்டல் don't D கூட்டல் V1 ல தொடங்கி பே இண்டும். உதாரணங்கள்: மெதுவாக படிக்காதீங்க. Please don't read slowly. இங்கே எழுதாதீங்க. Please don't write here. அங்கே போகாதீங்க. Please don't go there. கீழே கேள்விகளின் பதில்களை ப்ளீஸ் கூட்டல் don't D கூட்டல் V1 ல தொடங்கி சொல்லுங்க. நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால். இந்த வரியில் பே ச தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். ஒரு துண்டு எடுக்காதீங்க. லைட்டை போடாதீங்க. லைட்டை அணைக்காதீங்க. உன் டிபனை சாப்பிடாதீங்க. வேகமாக ஓடாதீங்க. உங்க நோட் எடுத்துட்டு போகாதீங்க. உங்க ஷுவை போட்டுக்காதீங்க. உங்க தம்பியை கூட்டிட்டு போகாதீங்க. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் கேளுங்க. பல தடவைகள்.